வணக்கம். வணக்கம் சொல்லுங்களேன். கதைக்க மாட்டீங்களா? ஆ சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க. அன்னைக்கு அண்ணா கண்ணனி இல்லை கோயில் நல்லூரில் ஞாபகம் இருக்கே? நல்லூரில் கண்ணி நான் அண்ணாவை என்னுடைய முழுசுரு நல்லூரில் அண்ணா பார்த்த நீங்கள் இல்ல? நல்லூரில் கோயிலுக்கு போனீங்க, அண்டே வந்தீங்கல்ல கோயிலுக்கு? நீங்கள் கோயிலுக்கு போயில்லையா? என்ன இப்படி முழுசுறாங்க? சரி, என்ன பேர் உங்களுக்கு? முழு பேர் என்ன? கருணிஷ்கா. அப்பாட பேர் என்ன? ஆ, முழு பேர் என்ன? அப்பாட பேர் சொல்லதான் சொல்லணும் என்ன? நீருஜன் கனுஷ்கா. அப்படியா? வீட்டில் அப்படி கூப்பிடுறேன் நம்ம பிள்ளைய? சாஜின்னு கூப்பிடுவேணுமா? எது உங்களுக்கு பிடிக்கும்?
மெக்கல் கொடுக்கணும்.
ஆ, எது பிடிக்கும் உங்களுக்கு? எப்படி கூப்பிடுறது பிடிக்கும் பிள்ளைக்கு? அப்படி கூப்பிடுறதா பிடிக்குமா? ஐயோ, நாங்கள் வேறு சஜின்னு போட்டதுமே, வீட்டு பேர் போட்டதுமே. சரி இருக்கட்டுமா. அப்போ பிள்ளைக்கு இன்றைக்கு 7வது பர்த்டே என்ன? அப்படி இல்லை, 7வது பர்த்டே இல்லை. அப்போ யார் அந்த உடுப்பெல்லாம் வாங்கி கொடுத்த பிள்ளைக்கு? வடிவா உடுப்பெல்லாம் போட்டிருக்கீங்க. அப்பா வாங்கி கொடுத்தாரா? அம்மா வாங்கி தரலையா? அப்போ எங்க அம்மா? எங்க அம்மா? அப்பதான் வாங்கி கொடுத்தவர் பிள்ளைக்கு என்ன? அம்மா வாங்கி தரல என்ன? அப்பதான் கூட பாசம் என்ன? அப்படி இல்லை, ஓம இல்லை. அம்மா பிள்ளைய விரட்டுருவா உடனே, அடிக்கிறவாவே. ஆ பார்த்து நினைச்சேனா, அதான் நான் அம்மா பேர் சொல்லல. சரி ஓகே, பிள்ளைக்கு ஒரு அழகான கேக் கொண்டு சரி அதை வச்சிருவோமா? ரைட். இப்போ பிள்ளை பேர் போட்டிருந்தா சஜி என்று போட்டு அழகான ஒரு பிங்க் அண்ட் ஒயிட் கேக் கொடுத்து விட்டீங்க. பட்டர்ஃப்ளை பறக்குது. இந்த அடுத்தவா இவாக்கு என்ன பேர்? சாயிசா. அதான் இவாக்கு என்ன பேர்? ஐசா. ஐசா இருங்க வாரண்ணா, இதை முடிச்சுட்டு வாரம் உள்ளவா? அடியா வாங்க. யார் தங்கச்சியா? ஆ தங்கச்சியே? தங்கச்சி சரியா படிக்குமா? இல்லாட்டி கொண்டு வருது உங்களுக்கும் அவங்க சண்டை என்ன கொண்டு வரும். எப்படி பிளான்? தங்கச்சி ஓகேயா உங்களுக்கு? வேணுமா தங்கச்சி? வேணுமா? நான் கொண்டு போனோம். அப்போ நான் தனியை வீட்டை ஒரு பாவம் பிள்ளை தானே. நான் வீட்டை தனியே, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை ஒருத்தரும் இல்லை, கல்யாணம் கட்டி இல்லை, தனி ஒரு ஆள் அனாத். தங்கச்சி தாங்க தரமாட்டீங்களா? அப்போ நீங்கள் வாங்க. சரி, பிள்ளை கேக்கோட சேர்த்து பிள்ளைக்கு வந்துட்டு டெய்ரி மில்க் சாக்லேட்டு, அதே மாதிரி இந்த பாருங்க உள்ள கிட்கட்லாம் வச்சிருக்கு. பிள்ளை கிட்கட் பிடிக்கும் சரியா? அப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொண்டு வந்தாங்க. அதை பிடிந்த பிடிங்க பிடிக்கும். நாங்கள் வைங்க வாங்க இங்கே வைங்க. சரி, யாரு கொடுப்பீங்க இந்த இதெல்லாம்? யாரு கொடுப்பீங்க?
யாரு கொடுத்து சாப்பிடுவீங்க? இவ்வளோ சொக்கா கிடக்கு, இவ்வளோ கிடக்கு. அம்மாக்கும் அண்ணாக்கு. அண்ணா பாவம் இல்லையாடா? அண்ணா தந்தனா இல்லை பிள்ளை கிஃப்ட் தந்தனா இல்லை? தர மாட்டீங்களா அண்ணாக்கு? தர மாட்டீங்களா? ஆ தருவீங்களா? சரி, வெரி குட். எப்படிங்க வாங்கி பாருங்க, உள்ள இருக்கு பாருங்க, ஒருக்கா எடுத்து பாருங்க ஒழிய. அந்த கேக் கிடக்கு பார்த்தா என்ன வந்த பிள்ளைக்கு? என்னது? என்னடா அது? என்னது பார்த்துட்டு என்னது இந்த இது பக்கம் தெரியும் என்னண்டு? இது கிச்சன் சாமான் போட சமைக்கிற சாமான். ஓமடா அப்பா, ஒரு குட்டி கிச்சன் என்ன, சின்ன கிச்சன் பிள்ளை விளாடுறது. சரி, அடுத்த கொடுங்க. சரி, நான் இதையும் பிடிச்சி பாருங்க, என்னன்னு வாங்கி பாருங்க. வாவ், என்னது இது? டிஃபன் பாக்ஸ் என்ன? ஸ்கூலுக்கு போய் கொண்டு போவீங்களா? ஸ்கூலுக்கு போறீங்களா? ஒழுங்கா போறீங்களா? குழப்பம் பண்ணாம லீவ் எல்லாம் அடிக்கிறதில்ல, எடுக்கிறதே இல்லை. அச்சா பிள்ளை நீங்க என்ன? அப்ப நல்லா படிச்சு என்ன ஆக போறீங்க? டாக்டர். முதல் ஊசி அண்ணாக்கு போடும். போடுவீங்களா? காசு கேட்பீங்களா? காசு கேட்பீங்களா? ஃப்ரீயா போட மாட்டீங்களா? அண்ணாப்பா அவன் தானே அண்ணா அனாதேன்னு சொன்னானே இல்லை, காசு இல்லை என்னட்டு. நீங்க வளர்ந்த டாக்டர் ஆயிட்டு எனக்கு ஊசி சும்மா போடுங்க என்ன? நீங்க மற்றவங்கள்ட்ட காசு கேளுங்க, அண்ணாட்ட காசு கூடாது. ஓகேயா? டீல் டீல் சொல்லுங்க. ரைட், சரி. பிடிச்சிருக்கா டிஃபன் பாக்ஸ்? சரி, நாங்கள் வைப்போம். நான் இதை பாருங்க. அப்படிமா அப்படி அது என்னது? சரி, அழகான ரிங் போது வெற்றி பேங்க் போகிறது ரிங் போதும் வந்துட்டு அப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது அதையும் இதையும் சேர்த்து கொண்டு போவோம். ஏ ஒரேடியா. சரி, இது என்னென்னு பாருங்க உங்களுக்கு. என்னது என்னது? ஓகே, வேற? வாவ், வேற சத்தம் மட்டும்தான் வருது, இல்லை காத்து தான் வருது. உசு உசுன்னு பாம்பு குட்டி மாதிரி. ஆ கேட்கல. என்னடாச்சு? ஆ வேற அது என்னன்னு தெரியும். சரி, இது இந்த கால், இந்த இதுக்கு வேறு பண்ணிக்க, இப்படி வேறு மாட்டேன். ரைட், பிடிச்சிருக்கா எல்லாம்? சரி, வேற என்ன கிஃப்ட் இருக்கு? இங்க அப்படியே கிடந்த காலில். சரி, அது தருவோம். சொல்லுங்க, யார் கொடுத்த சொல்லுங்க. பிள்ளை கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா? எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லுங்க. பிள்ளை கேக் பிடிச்சிருக்கா? இல்லை கிச்சன் இந்த மாதிரி விளையாடுறது பிடிச்சிருக்கா? இல்லாட்டிக்கு டிஃபன் பாக்ஸ் பிடிச்சிருக்கா? இல்லாட்டி ரிங் போத்தல் பிடிச்சிருக்கா? இல்லாட்டி சாக்லேட் பிடிச்சிருக்கா?
இப்போ சமையல்காரியாக போறாய். டாக்டர் ரெண்ட கொஞ்சம் முதல் இதை கொண்டு சமைக்க போறீங்களா? இப்போ என்னடா சமைச்சு போட்டு டாக்டர் ஆக போறீங்களே, இல்லை டாக்டர் ஆகிட்டு சமைக்க போறீங்களா? என்ன சொல்லுங்க. சமைக்க பிடிக்குமா பிள்ளைக்கு? சமைக்க பிடிக்குமா? அப்போ அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நீங்கள் சமைச்சு கொடுங்க நாளைக்கு. என்ன அம்மா பாவம் தானே, ஒவ்வொரு நாளும் சமைச்சு தருவாள் பிள்ளைக்கு. ஸ்கூல் லீவு நாள் சனி ஞாயிறு உங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே.
அம்மா சட்டை வண்டி கொடுக்கலையா?
அவ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா, அம்மா அடிக்கிறவாம், சத்தம் வாங்கி கொடுக்க இல்லையாம், அப்பா தான் பாசமாம். அடதாங்க அம்மாவுக்கு சமைச்சு கொடுமா நாளைக்கு, பாவம் தானே அம்மா. நாளைக்கு நீங்கள் சமைங்க, நான் அண்ணாவும் சாப்பிட வரணும். ஓகேயா? டீல் ஓகேயா? படி வச்சிருக்கிறாள் கதைக்கிறாள் இல்லையே. சரி, ஹாப்பியா பிள்ளைக்கு? அப்போ யார் கொடுத்த பிள்ளை கிஃப்ட் பிள்ளைக்கு? பார்த்தீங்களா? அதுவும் அப்பா தானே, அம்மா இல்லையா? எங்கள் அம்மா. ஆ, யார் வாங்கி கொடுத்தது? அப்பா. என்ன இவ்வளோ கிஃப்ட் கொடுத்தது? அப்பாவே. அப்பாவே கொடுத்தவர் சொன்னவர் அப்பா வாங்கி தரண்டு. அப்பயே அப்பா சொல்கிறீங்க, அப்போ தான் சர்ப்ரைஸ் பண்ணுவார், அம்மா செய்ய மாட்டாவே. ஓ, அம்மா அது வாங்கி கொடுத்தவா சொன்னோம், அம்மா வாங்கி தந்து. அதான் அது மட்டும் அம்மா வாங்கி கொடுத்தவா அவ்வளோ கேளுங்க. இப்போ தங்கச்சி பாப்பா என்ன கொடுத்தவா? வேற யார் கொடுத்துருப்பீங்க சொல்லுங்க? அப்பா இல்லை, அம்மாவும் கொடுக்கலன்னா வேற யார் வாங்கி கொடுத்துருப்பீங்க பிள்ளைக்கு இவ்வளோ கிஃப்ட்டும்? யாரு யாரு? ஆறா? அமைதியின் சொருவமே. கதைக்க மாட்டீங்களா? ஹாப்பி பர்த்டே சஜி என்று போட்டு ஒரு வடிவான பிள்ளைய என்னப்பா, வடிவான பொம்பளை பிள்ளைன்னு அழகழகா போட்டோலாம் போட்டு எடிட் பண்ணி பாப்போம். உங்க அம்மா காட்டுவோம். Happy birthday Saji. இந்த நாடியில கையை வச்சு கொண்டு போஸ்ட் கொடுக்க சொல்லி யார் சொல்லி கொடுத்தது பிள்ளைக்கு? அதுவும் அப்பரே. அப்ப அது அம்மாவே. அப்பா இவளே போட்டோகிராஃபரே. என்னடாப்பா போட்டோகிராஃபர் நல்லா இருக்கு என்ன வடிவான பொம்பளை புள்ள தானாப்பா. இந்த கீழே மூலையில் யாரும் நிற்கிறேன் வேறப்பா ரெண்டு பேரும். யார் அது? இந்த மூலையில் நிற்கிற கீழே யார் அது? அதார் அது? யாரடி? ஏதாவது கதையடி. நான் படுத்திட்டு உள்ள போறது கொஞ்ச நேரம். சரி, அது வந்து அம்மா அப்பா என்ன அவ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பிள்ளைக்கு இந்த மாதிரி இவ்வளோ பரிசும் கொடுத்தது. பிள்ளைக்கு எத்தனாவது பர்த்டே? ஏழாவது பர்த்டே. ஏழு கிஃப்ட் இருக்கும், எண்ணி பாருங்க பிறகு. சரியா? 7 கிஃப்ட் இருக்கா? ஒன்று எண்ணுங்க எண்ணுங்க பாப்போம். 7 கிஃப்ட் உண்டோ? 2 3 4 எக்ஸ்ட்ரா வர போகுது. அதெல்லாம் ஒரு கிஃப்ட். எண்ணுங்க எண்ணுங்க.
எல்லாம் கிஃப்ட் இருக்கா? இல்லை எக்ஸ்ட்ரா இருக்கா? அதாவது சரி, ஓகே. அப்போ அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க? ஓகே, thank you சொல்றதெல்லாம் காணும். அண்ணா ஒரு பாட்டு படிச்சு காட்டுவோம். அப்பதான் ஹாப்பி பர்த்டே பாட்டு போடணும். ஒரே ஒரு பாட்டு ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருப்பாங்க, நல்ல பாட்டு, அச்சா பாட்டுலாம். சரி, அது மொத்தம் நீங்க கதைக்கிற பிளான் இல்லை, அப்படித்தானே? ஓ, உங்க நீ தலைகீழா இருந்து தண்ணி குடிச்சாலும் கதைக்க மாட்டேன், அப்படித்தானே? சரி பாலு, எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் விடு. இந்த இதை கொண்டு போ, இது முக்கியமான வா, பிடிச்சதான் வேணும், அப்படி வேண்டாம். ரைட், சாக்லேட் எனக்கு. ரைட், வேற என்ன? இது எனக்கு சாப்பாடு கொண்டு போய் போட்டு போ. ரைட், வேற என்ன? பாட்டே போடுறது நான் போட மாட்டேன், கலக்க மாட்டேன் நீர். நான் கொண்டு போறேன்ல அதை, சரியா? ஓகேயா? சரி, ஓகே. ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? பாத்தீங்களா அக்கா கேக் வெட்ட போறீங்களா? பாடுங்க வா. சரி, அப்பா கொடுத்துருக்கு. சரி, அப்பா கொடுத்துருக்கு, வேற வழியில் ஓடி ஓட்ட. சரி, எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sajikutty, happy birthday to you, may God bless you. ஊதுங்கோ, ஊதி ஊதுங்கோ. ஆ, very good. இப்போ கேக் வெட்டுங்க, கேக் வெட்டுங்க. அம்மா அப்பா கூப்பிடுங்க. அம்மா அப்பா ஓடி வாங்கோ.